யார் இந்த குசானர்கள்? இவங்க பார்த்தீங்க அப்படின்னா யூச்சி அப்படின்ற பழங்குடி இனப்பிரிவை சேர்ந்தவங்களில் ஒருத்தங்க தான் இந்த குசானர்கள். கிமு முதலாம் நூற்றாண்டில் சீனாவுக்கு வடமேற்கு பகுதியில் வசிச்சுட்டு வந்தவங்க. இவங்க யூச்சி அப்படின்ற பழங்குடியின பிரிவை சேர்ந்தவங்க. 5 பிரிவுகள் இருந்தாங்க. அந்த 5 பிரிவுகளில் ஒருத்தங்க தான் இந்த குசானர்கள். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மத்திய ஆசியாவிலிருந்து கிமு முதலாம் நூற்றாண்டு வாக்கில் அப்படியேவும் ஸ்ப்ரெட் ஆகி எங்கே வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட எல்லையோர பகுதியில் ஆட்சி பண்ணியிருந்த பாக்டீரியர்கள் மற்றும் பார்த்தியர்களுடைய பகுதிக்கு எல்லைப்புறங்களில் குடியேறுறாங்க. நான் காலப்போக்கில் அவங்கள வீழ்த்திட்டு இவங்க அவங்களுடைய பகுதிகளை கைப்பற்றுறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் கத்தியாவார் பகுதியில் தங்களுடைய குடியேற்றங்களை அமைச்சிருக்காங்க. இப்போது இந்த குசானர்கள் யார் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிக்கலாம். 5 யூச்சி பழங்குடியினர்களில் வலிமை வாய்ந்தவங்க தான் இந்த குசானர்கள். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிபி முதலாம் நூற்றாண்டில், அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு பின் நடந்த அந்த நூற்றாண்டில் மற்ற பல பிரிவுகள் எல்லாத்தையும் இணைச்சு வலிமை வாய்ந்த ஒரு சக்தியாக நிலைப்படுறாங்க. முதல் 2 காட்பீசஸ்களை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் குசான தேவபுத்திர கடவுள் மகன் மகாராஜா அப்படின்னு கனிஷ்கரை பற்றியும் இந்த உஷ்ணா பாறை கல்வெட்டானது குறிப்பிடுது. இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா கனிஷ்கரோட பேரரசானது மத்திய ஆசியாவிலிருந்து கிழக்கிந்தியா வரைக்கும் பரவியிருந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் புத்த சமய சான்றுகள் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா சிங்கியாங் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய கோடான் அப்படின்ற பிளேஸையும் இந்த கனிஷ்கர் கைப்பற்றி தன்னுடைய ஆள்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க உதவக்கூடிய சான்றுகள் இதுதான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த குசான வம்சத்தில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றி பார்க்கலாம். இந்த வம்சத்தை ஆட்சி செஞ்ச மன்னர்களுடைய பேர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக ஸ்கா, இஸ்கா அப்படின்ற எழுத்தோட முடிகிற மாதிரி இருக்கும். குவிஸ்கா, விசிஸ்கா, கனிஷ்கா, ஸோ இந்த மாதிரியான பெயர்கள் தான் இருக்கும். கடைசி மன்னர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாசுதேவராவ் அப்படின்ற மன்னரோட இவங்களுடைய ஆட்சியானது கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக நம்ம இந்தியாவில் நடைபெற்றதாக தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது காட்பீசஸ் மன்னர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இவங்க தான் ஃபஸ்ட்டு இந்தியாவில் இந்த குசான மரபை நிறுவனவங்க. ஸோ அதில் முதலாக நம்ம பார்க்க போகிறது குசானர்களில் முதல் புகழ்பெற்ற அரசரும் படைத்தளபதியுமானவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது முதலாவது காட்பீசஸ். இவர் பார்த்திங்க அப்படின்னா இந்தோ கிரேக்கர்களையும் பார்த்தியர்களையும் தோற்கடித்து பாக்டீரியாவில் ஒரு சுதந்திர அரசை முதல்ல நிறுவுறாரு. ஸோ இவருடைய காலத்தில் தன்னோட ஆட்சி அதிகாரத்தை காபூலில் நிறுவி காந்தாரம் வழியாக சிந்து வரைக்கும் தன்னுடைய அதிகார எல்லை பரப்பை வந்து விரிவுபடுத்துகிறாரு. ஸோ அடுத்த மன்னர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் காட்பீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வீமா காட்பீசஸ் அல்லது குஜலா காட்பீசஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர். சாரி, வீமா காட்பீசஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். இவர் பார்த்திங்க அப்படின்னா சீன ரோமானிய அரசர்களோட நட்புறவை மேற்கொண்டிருக்காரு. அயல்நாட்டு வாணிபத்தை வந்து ஊக்குவிச்சிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவரோட நாணயத்தில் சிவபெருமானுடைய உருவம் வந்து சில காயின்ஸில் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பெயர்கள், அந்த அரசருடைய பெயர் பார்த்தோம் அப்படின்னா கரோஷ்டி மொழியில் இடம்பெற்றிருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற புகழ்பெற்ற குசான அரசர் கனிஷ்கர். குசானர்களுடைய தலைநகர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் காபூலாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பெசாவர்னு சொல்லக்கூடிய புருஷபுரத்திற்கு மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த தகவல் வந்து விடுபட்டுருச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது கனிஷ்கரை பற்றி. குசானர்களில் புகழ்பெற்ற மன்னர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கனிஷ்கர். ஸோ இவருடைய காலகட்டம் அப்படின்னா கிறிஸ்து பிறப்பிற்கு பின் 78ஆம் ஆண்டில் ஒரு புதிய சகாப்தமான சகா சகாப்தத்தை தோற்றுவிக்கிறதன் மூலமாக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து மேற்கொள்கிறாரு. ஸோ இவர் ஆட்சி மேற்கொண்ட ஆண்டை கணக்கில் கொண்டு தான் சக சகாப்தமானது பின்பற்றப்படுகிறது. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஆட்சி காலம் அப்படின்னா கிபி 78லிருந்து கிபி 101 அல்லது 102 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சாராரோட மதிப்பீடும். இன்னொரு சாரார் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஆட்சி காலம் அப்படின்றது கிபி 78க்கும் கிபி 144க்கும் இடைப்பட்ட காலத்தில் ஏதோ ஒரு காலத்தில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் மதிப்பீடு செய்கிறாங்க. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பௌத்த ஆதரவாளர், மகாயான பௌத்த சமயத்தை ஆதரிச்சிருக்காரு. நான்காவது பௌத்த சமய மாநாடை இவர் வந்து நடத்தியிருக்கிறாரு. எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குண்டலிவனம் அப்படின்ற பிளேஸில். கனிஷ்கருடைய படையெடுப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது காஷ்மீரை கைப்பற்றி தன்னோட நாட்டோட இணைச்சிக்கிறாரு. மகதத்து மேலே போர் தொடுத்து வெற்றி பெறுறாரு. அடுத்து தன்னுடைய விருந்துபட்ட பேரரசுடைய எல்லையை பாதுகாக்கிறதுக்காக மேற்கு மற்றும் தென்மேற்கு பகுதியிலிருந்த பார்த்திய அரசர்களை எதிர்த்து வந்து இவர் வந்து போரிடுறாரு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காஷ்மீரத்தையும் காந்தாரத்தையும் கைப்பற்றின பின்னாடி தன்னுடைய கவனத்தை சீனா மேலே திருப்புறாரு. சீன படைத்தளபதியான பான்ஷியாங் அப்படின்றவரை தோற்கடிக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட வட எல்லையில் சீனர்களுடைய ஊடுருவலை தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு. கனிஷ்கருடைய பேரரசானது காஷ்மீர்லேருந்து வாரணாசி வரைக்கும், தெற்கே பார்த்தோம் அப்படின்னா விந்திய மலை வரைக்கும் பரவியிருந்தது. வடக்கே காஸ்கர் யார்கட் பகுதி வரைக்கும், மேற்கே பாரசிக பார்த்திய பகுதிகளுடைய எல்லை வரைக்குமே இவருடைய பேரரசானது பரந்துபட்டதாக இருந்திருக்கு. பாடலிபுத்திரத்தை சேர்ந்த பௌத்த துறவி அசுவகோசருடைய போதனையினால் கனிஷ்கர் வந்து பௌத்தராயிருக்கார். ஸோ இவருடைய பேரரசு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பௌத்த பேரரசு தான். இவர் மகாயான பௌத்த பிரிவை சேர்ந்தவர். பௌத்தத்தை அரச மதமாக்கியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மதுரா, தட்சசீலம் போன்ற பகுதிகளில் ஸ்தூபிகளை கட்டியிருக்காரு. பௌத்த மதத்தை பரப்புறதுக்காக திபெத், சீனா போன்ற மத்திய ஆசிய நாடுகள் பலவற்றிற்கு பௌத்த சமய தூதுக்குழுக்களை வந்து அனுப்பியிருக்கிறாரு, பௌத்த சமயத்தை பரப்புறதுக்காகவேவும். கனிஷ்கர் காஷ்மீரில் கனிஷ்கபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய நகரை வந்து நிர்மாணிக்கிறாரு. ஸோ அடுத்து நம்ம இந்த குசானர்களுடைய கலை இலக்கிய பங்களிப்பை பற்றி பார்க்கலாம். குசானர் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அசுவகோசர், வசுமித்திரர், நாகார்ஜுனர் இது மாதிரியான புத்த துறவிகள் வந்து சிறந்த அறிஞர்களாக திகழ்ந்திருக்கிறாங்க.
மாபெரும் நாடக ஆசிரியரான பாசன் அப்படின்றவர் இந்த குசானர் காலத்தை சேர்ந்தவர். ஸோ இவருடைய படைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நூற்றாண்டு, அதாவது 20ஆம் நூற்றாண்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்து மத நூலான மனுஸ்மிருதி, வாத்சாயனருடைய காமசூத்திரம், அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா
Recorder stop. Surium Surium Recorder. Surium Surium Recorder. Recorder record.
கௌடில்யரோட அர்த்த சாஸ்திரம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டில் தான் இறுதி வடிவம் பெற்றிருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குசானர் காலத்தில் தான் நடைபெற்றிருக்கு. கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குசானர்கள் காலத்தில் இரண்டு விதமான கலையானது செலுத்தி விளங்கினது. ஒன்று மதுராவிலேயே தோன்றி வளர்ச்சியடைந்த மதுரா கலைப்பாணி, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கிரேக்க இந்திய கலை கூறுகள் ஒருங்கிணைந்து உருவான காந்தார கலைப்பாணி. இது பார்த்தீங்க அப்படின்னா வடமேற்கு இந்தியா தட்சசீலம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த காந்தார கலைப்பாணியானது ஆன்ம நிலையில் இருக்கக்கூடிய புத்தருடைய சிலை வடிப்பின் மூலமாக செழிப்பு பெற்று விளங்கியிருக்கு. தடித்த ஆடைகளோட புத்தர் வந்து பாதி கண்கள் மூடிய நிலையில் இந்த சிலைகள் காந்தார கலைபாணியிலான சிலைகளானது வடிக்கப்பட்டிருக்கு. செம்மணற்கற்களால் செய்யப்பட்ட புத்தர் சிலைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மதுரா கலைப்பாணியை சேர்ந்த சிற்பங்கள். கனிஷ்கருக்கு பின்னாடி வந்த, அதாவது கனிஷ்கருக்கு பின்னாடி வந்த அரசர்கள் வந்து வலிமையற்றவர்களாக இருந்த காரணத்தினால பேரரசு பார்த்திங்க அப்படின்னா விரைவாக சிதைவடைது சிற்றரசு அப்படின்ற நிலைக்கு வந்து போகுது. பல சிற்றரசுகள் வந்து இந்த கனிஷ்க பேரரசுலேருந்து தோன்றக்கூடிய சூழல் அப்படின்றது வருது. ஸோ இதனால் இந்த குசான பேரரசு அப்படின்றது வந்து விரைவாக மறையுது. இந்த குசானா பேரரசு இருக்கு இல்லையா, இது பார்த்திங்க அப்படின்னா ஜூலியஸ் சீசர் ரோமை ஆட்சி பண்ண இந்த ஜூலியஸ் சீசருடைய இறுதி காலகட்டத்தில் சமகாலத்தை சேர்ந்ததாக இந்த குசான பேரரசானது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அகஸ்டஸ் சீசர் இருக்கார் இல்லையா, அவருடைய அரசவைக்கு குசான பேரரசர்கள் இவங்களுடைய பேரரசுலேருந்து தூதுக்குழுவை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம குசான பேரரசு தொடர்பான செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்க.
Surium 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 Record.